உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது இந்த காணொளியில் பார்த்து கொண்டு இருப்பது சென்னையில் உள்ள நேப்பியர் பாலம் இல்லை, திருச்சியில் கொள்ளிடத்தில் அமைந்துள்ளது இந்த பாலம். புரட்சி தலைவி செல்வி. ஜெ. ஜெயலலிதா அம்மா அவர்கள் இந்த பாலத்தை ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏவாக இருந்தபோது முதல் மந்திரி பதவியேற்று அவர் கட்டி வைத்த இந்த பாலம் திருச்சியின் ஒரு அடையாளமாக உள்ளது. இந்த பாலம் திருச்சியில் ஒரு அடையாளமாக உள்ளது. இந்த பாலம் அனைவரும் பாருங்கள், அருமையான பாலம், மிகப்பெரிய பாலம். அனைவருமே பாருங்கள். ஜெயலலிதா அம்மா இவ்வுலகில் இல்லாவிட்டாலும் அவர் கட்டி வைத்த இந்த பாலத்தினால் என்றுமே நிலைத்திருக்கும் அவரது புகழ். அருமையாக உள்ளதல்லவா? பாருங்கள் மக்களே, மிக மிகவும் அருமையாக உள்ளது. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி க. முகமது Eshak. நன்றி, வணக்கம்.